பொதுவா ஒரு முப்பத்தஞ்சு வயசு ஆனதுக்கு அப்புறமா பெண்களுக்கு வரக்கூடிய ஒரு பொதுவான பிரச்சனை என்னன்னா இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கலாம். நிறைய பேருக்கு வந்து இடுப்பு வலி, மூட்டு வலி, இன்னும் வந்து அடிக்கடி நான் சோர்வாயிரேன், அயன் டெபிசியன்சி, இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் இந்த கருஞ்சீரகம் வந்து ஒரு சிறந்த மருந்தா இருக்கும். இன்னும் வந்து இதய நோய்கள், செரிமான பிரச்சனை, புற்றுநோய்கள், ஆஸ்துமா, இன்னும் வந்து பெயின் உடம்பு ஃபுல்லா இருக்கு, மூட்டு வலி, இந்த மாதிரியான பிரச்சனைக்கும் கருஞ்சீரகம் வந்து ஒரு சிறந்த மருந்தா இருக்கு. இப்ப நாம கருஞ்சீரகத்தை வந்து எந்தெந்த நோய்களுக்கு வந்து எந்த அளவுல பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். பொதுவா வந்து எல்லாருக்கும் பொதுவா இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்னா பெரியவர்களுக்கு முக்கியமா ஞாபக மறதி. இந்த ஞாபக மறதியை வந்து சரி செய்யறதுக்கு வந்து இந்த கருஞ்சீரக பொடி வந்து பயன்படும். கருஞ்சீரகத்தை இளவரப்பா வறுத்து பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. இதுல வந்து ஒரு சிட்டிகை அளவு, ஒரு சிட்டிகை அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன்ல நீங்க எடுத்துட்டீங்கன்னா அதை வந்து அஞ்சா பிரிச்சீங்கன்னா அதுல வந்து ஒரு பகுதி தான் ஒரு சிட்டிகை. இதை வந்து நீங்க என்ன பண்ணுங்கன்னா காலையில வெறும் வயிற்றுல தேனோட கலந்து எடுத்துக்கும் போது இந்த ஞாபக மறதி பிரச்சனை வந்து படிப்படியா வந்து குறைஞ்சிரும். அடுத்ததா வந்து சர்க்கரை நோயை வந்து கட்டுக்குள்ள வைக்குது. பொதுவா நிறைய பேருக்கு வந்து பரம்பரையாவே இந்த நோய் வந்து வந்துட்டு இருக்கிறதுனால ஒரு ப்ரீ டயபெட்டிக் அந்த மாதிரியான ஒரு ஸ்டேஜ்ல இருக்கிறவங்களுக்கும் இது வந்து ஒரு சிறந்த மருந்தா இருக்கும். சர்க்கரையின் அளவை வந்து கட்டுக்குள்ள வைக்கிறதுல ஒரு முக்கிய பங்கு இந்த கருஞ்சீரகத்துக்கு இருக்கு. இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்க காலையில பிளாக் டீ எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல சுகர் போடாம ஒரு சிட்டிகை அளவு இந்த கருஞ்சீரக பொடியையும் சேர்த்து நீங்க சாப்பிடும் போது சர்க்கரையின் அளவு வந்து கண்ட்ரோல்ல இருக்கும். அது மட்டும் இல்ல, கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்றதுனால பிபியையும் கண்ட்ரோல் பண்ணுது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கொழுப்பின் அளவையும் வந்து நார்மலா வைக்குது. அடுத்ததா மூட்டு வலி. இந்த மூட்டு வலி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த வீக்கம், வலி இதெல்லாம் வந்து குறைக்கிறதுக்கு வந்து இந்த கருஞ்சீரகம் வந்து பயன்படுது. ஏன் அப்படின்னா வீக்கத்தை கரைக்கக்கூடிய தன்மை வந்து இந்த கருஞ்சீரகத்துக்கு இருக்கு. சோ அதனால நீங்க வந்து தினமும் வந்து உங்களுடைய உணவுக்கு பின்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் இந்த கருஞ்சீரக பொடியை வந்து தேனோட கலந்து எடுத்துக்கும் போது இந்த மூட்டு வலி, வீக்கம் எல்லாமே வந்து குறையும். அடுத்ததா வந்து ஆஸ்துமா பிரச்சனை இருக்கிறவங்க இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இதே மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் கருஞ்சீரக பொடியை தேனோட கலந்து எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம உடம்புல வந்து இம்யூனிட்டியை வந்து ரைஸ் பண்ணும். பொதுவா நம்ம உடம்புல வந்து இம்யூனிட்டி ரைஸ் ஆனாலே இந்த ஆஸ்துமா ப்ராப்ளம் வந்து குறையும். அவங்களும் இந்த மாதிரி தொடர்ந்து எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததா வந்து ஆரோக்கியமான முறையில வந்து எடை இழப்புக்கு இந்த கருஞ்சீரகம் எப்படி பயன்படுது அப்படின்னா தினமும் காலையில ஒரு டம்ளர் சூடான தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கருஞ்சீரகத்தை வாயில நல்லா போட்டுட்டு இந்த தண்ணிய வந்து நீங்க மெதுவா வந்து அதை வந்து குடிக்கணும். அப்படி குடிச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்க நாளடைவுல வெயிட் லாஸ்க்கு இந்த பழக்கம் வந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். அடுத்ததா நிறைய பெண்களுக்கு இருக்கக்கூடிய இர்ரெகுலர் பீரியட்ஸ், பிசிஓஎஸ் இந்த பிரச்சனைக்கும் கருஞ்சீரகம் வந்து ஒரு சிறந்த மருந்தா இருக்கு.